ஓம் நமசிவாய. சிவமே சிவமே சிவ சிவமே, ஹரணே ஹரணே ஹரஹரணே, பரமே பொருளே பரம்பொருளே, அகமே புறமே அருட்தவமே. சிவமே சிவமே சிவ சிவமே, ஹரணே ஹரணே ஹரஹரணே, பரமே பொருளே பரம்பொருளே, அகமே புறமே அருட்தவமே. ஆதிநாதனே ஆக்கத் தலைவனே சக்தி வடிவனே சாந்தரூபனே சிவமே. அக்னி நேத்திரனே அண்ட அணுவினே ரூப வடிவினே அரூப சொரூபியே சிவமே. வேதகானமே நாதசந்தமே பாதகமலமே பரந்த முகிலனே சிவமே. நடன சபையனே நாட்டிய தலைவனே கூத்த குடியனே மூத்த இறைவனே சிவமே. இமயவேந்தனே இதய நெகிழனே ராமதேசனே ராமநாதனே சிவமே. ஆடல் அரசனே பரத கலைஞனே இணைக்கு இலானே எல்லை கடந்தோனே சிவமே. முக்கண் முதல்வனே முக்கால இறைவனே அம்மை அப்பனே அகிலவாசனே சிவமே. ஐந்து எழுத்தனே பஞ்சபூதனே திருநீற்று பிரியனே தீரா நதியனே சிவமே. சந்திரபிரையனே கங்கை சடையனே திரிசூலனே வேதநாதனே சிவமே. உடுக்கை ஒளியனே வெண்பனி மலையனே தென்னாட்டு இறைவனே தேசத் தலைவனே சிவமே. சிவமே சிவமே சிவ சிவமே, ஹரணே ஹரணே ஹரஹரணே, பரமே பொருளே பரம்பொருளே, அகமே புறமே அருட்தவமே. சிவமே சிவமே சிவ சிவமே, சிவமே சிவமே சிவ சிவமே. ஓம் நம சிவாய.